Bigg Boss நிகழ்ச்சியில் கடந்த வாரம் சீசன் ஒன் போட்டியாளர்கள் எல்லாருமே சிறப்பு விருந்தினரா வந்திருந்தாங்க. இதுல ஓவியா மற்றும் ஹரிஷ் கல்யாண் ஏற்கனவே வந்த நிலையில் சமீபத்தில் ஸ்நேகன், வையாபுரி, ஆர்த்தி, சுஜா, காயத்ரின்னு எல்லாருமே நேற்று பிக் பாஸ் வீட்டிலிருந்து சென்று விட்டார்கள். சீசன் ஒன் போட்டியாளர்கள் பெரும்பாலானோர் பிக் பாஸ் சீசன் டூ நிகழ்ச்சிக்கு வந்துட்டாங்க. ஆனால் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த ஜூலி மட்டும் இன்னும் சிறப்பு விருந்தினரா வராம இருக்காங்க. கடந்த ஆண்டு ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் ஓவியாவிற்கு அடுத்து பிரபலம் அடைந்தது ஜூலின்னு தான் சொல்லணும். என்னதான் பல எதிர்மறை விமர்சனங்களை பெற்றாலும் தற்போது தொலைக்காட்சி நிகழ்ச்சி, திரைப்படங்கள்னு படு பிஸியா இருந்துட்டு வராங்க ஜூலி. ஆனா ஜூலி பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா பங்கு பெறாததற்கான காரணம் தற்போது தெரிய வந்திருக்கு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பங்கு பெறாததற்கான காரணத்தை கூறியுள்ள ஜூலி, பிக் பாஸ் டூ நிகழ்ச்சியில் பங்கு பெற அழைப்பு வந்தது உண்மைதான். ஆனால் தற்போது இருக்கும் சூழ்நிலையில் நான் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு வர வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஜல்லிக்கட்டில் கிடைத்த நல்ல பெயரை பிக் பாஸில் கெடுத்து கொண்டேன். எந்த அளவிற்கு மோசமாக விமர்சிக்க முடியுமோ அந்த அளவிற்கு என்னை வைத்து சமூக வலைதளங்களில் அசிங்கப்படுத்தி விட்டனர். இப்போதைய நிலையில் என் பெயர் அடிபடாமல் இருக்கிறது. இதை நான் தக்க வைத்துக் கொள்ள நினைக்கிறேன். அதனால் மீண்டும் பிக் பாஸ் வீட்டுக்குள் சென்று என் பெயரை மேலும் கெடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அப்படி ஒருவேளை நான் சென்றிருந்தால் அங்கு இருக்கும் காயத்ரி, ஆர்த்தியிடம் பேச நேரிடும். பிக் பாஸில் எங்கள் மூவருக்கும் ஆகாது என்று அனைவருக்கும் தெரியும். எங்களுக்குள் மனஸ்தாபம் ஏற்பட்டு தவறுதலாக ஏதேனும் நடந்துவிட்டால் மீண்டும் என்னை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விடுவார்கள். இதனால் தான் நான் போக மறுத்தேன். ஆனால் இது முக்கிய காரணம் அல்ல. பிக் பாஸுக்கு பிறகுதான் நான் எதிர்பார்த்தது நடக்க ஆரம்பித்தது. அதன் துவக்கம்தான் கலைஞர் தொலைக்காட்சியில் ஓடி விளையாடு பாப்பா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் வாய்ப்பு. அதன் பிறகு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் தேடி வந்தன. தற்போதைய நிலையில் அம்மன் தாயி, அனிதா எம்பிபிஎஸ் போன்ற படங்களில் கதாநாயகியாக நடித்து வருகிறேன். ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறேன். பிக் பாஸ் சொன்ன தேதியில் எனக்கு ஷூட்டிங் இருந்ததால் கலந்து கொள்ள முடியவில்லை. இப்படி நன்றாக போய்கொண்டிருக்க இப்போது இருக்கும் கொஞ்சம் நல்ல பேரையும் கெடுத்து கொள்ள விரும்பவில்லை. யாரும் தவறாக நினைத்து கொள்ள வேண்டாம்னு ஜூலி சொல்லியிருக்காங்க.